Welcome to Vijay Tech. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆன்லைன் பற்றி ஷாப்பிங் பண்ணுறது, அதில் எப்படி அதிகமான கேஷ்பேக்கை நம்ம எடுக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ரொம்பவே பாப்புலரான வெப்சைட்டுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். Amazon.in Amazon.inன்ற வெப்சைட்டுக்கு போங்க. போயிட்டோன்னே உங்களுக்கு ஒரு அமேசான் அக்கௌண்ட் முதல்ல ஒன்று க்ரியேட் பண்ணணும். என் மெயில் ஐடி நான் ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டெமோ காமி. கிரியேட் your Amazon account இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களோட நேம், உங்களோட மொபைல் நம்பர், அண்ட் then உங்களோட பாஸ்வேர்ட் போட்டு இது பண்ணிக்கோங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வந்து அமேசானில் க்ரியேட் ஆகிடும். அண்ட் then sign up பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிவிட்டு உங்களோட நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பரோ இல்லை இமெயில் ஐடி இல்லை பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கான ஒரு அமேசான் அக்கௌண்ட் ரெடி. ஓகே, இதில் அப்படியே ஷாப்பிங் பண்ணலாம். நீங்கள் ஷாப்பிங் பண்ணி பொருள் வாங்கலாம். ஆனால் எப்படி அதிகமான கேஷ்பேக்கை இப்போ நம்ம ஷாப் பண்ணுற பொருளில் எப்படி கேஷ்பேக் எடுக்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் போயிட்டு .com இந்த வெப்சைட்குள்ளே போங்க. அமேசான் அக்கௌண்ட் லாகின் வந்துட்டு கேஷ் கரோவுக்கு போயிட்டு கேஷ் கரோவில் சர்ச் பாரில் போயிட்டு இதுலேயும் நீங்கள் நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு ஜாயின் ஃப்ரீ இந்த பட்டன் அழுத்தி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் மூலியமாகவும் நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் நேமு, உங்கள் இமெயில் ஐடி கன்ஃபார்ம், அது அந்த கொடுத்த மெயில் ஐடி இன்னொரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களோட பாஸ்வேர்டு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும் 7+4, அதுக்கான ஆன்சரை சொல்லிவிட்டு நீங்கள் ஜாயின் ஃப்ரீன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்று அக்கௌண்ட் ரெடி. அதுக்கடுத்து நீங்கள் வந்து அமேசான் இந்தியா இப்படின்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 40 கூப்பன்ஸாக இப்போ அமேசான் இந்தியாவில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அமேசானில் இருக்கிற பெஸ்ட் ஆஃபர்ஸை இவங்க வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானது என்ன, இப்போ இந்த மாதிரி நிறைய டீல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா. இதில் போய்ட்டு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா last smart phones mobile top brand up to 50% offer, இந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு என்ன மொபைல்ஸ் இதெல்லாம் நீங்கள் எந்த மொபைல் வேணுமோ அதை இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணதை இது வந்து இப்போ இதாகிடுச்சு. இப்போ வந்து இந்த லிங்க் வழியாக நீங்கள் ஏதாவது மொபைல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கேஷ்பேக்கு கேஷ் கரோவில் இதாகிடும். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா 25% ஆஃப் HDFC bank வழியாக நீங்கள் ட்ரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஆஃபர்ஸ் வரும். இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ சரி ஓகே, இதில் என்ன ஆஃபர்ஸ்ன்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் போய்ட்டு எப்படி ஷாப் பண்ணுறது அதை பற்றி பார்ப்போம். இப்போ இங்கே மோட்டோரோலா மோட்டோ G3 இருக்குது, சாரி G4 இருக்குது. இப்போ இதை நீங்கள் ஷாப் பண்ணணுன்னா ஷாப் நவுன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த மொபைல் உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற ப்ரெஸ் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ்லாம் பாருங்கள். இங்கே போட்டிருக்கோம் 16 GBயா 32 GBயா, ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, பேட்ரி லைஃப் இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் ஏரியாவுக்கு டெலிவரி இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணிவிட்டு இந்த பை நவுன்றது பார்த்தீங்கன்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களோட டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ கேஷ் ஆன் டெலிவரி செக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஆர்டர் கன்ஃபர்மேஷன் உங்கள் மெசேஜ் வந்துடும். உங்கள் மெயில் ஐடிக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துடும். இதாங்க ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறதுக்கான வழிமுறை. மேலும் உங்களுக்கு மொபைல்ஸை பற்றின ரிவ்யூஸ், இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்ஸை பற்றின டீட்டெயில்ஸ், ஃப்ளாஷ் டீல்ஸில் எப்படி வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற வெப்சைட்லேருந்து பெஸ்ட் ஆஃபர்ஸை லிஸ்ட் பண்ணி இருக்கிறதுக்கு நீங்கள் கேஷ் கரோக்கு தான் போகணுன்றது இல்லை, அங்கேயும் போய் பார்த்துக்கலாம். நான் இதுக்கு அடுத்தடுத்து ரிவ்யூ பண்ணுற மொபைல்ஸோட லிங்க் எல்லாம் வந்து கீழே கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். பெஸ்ட் ஆஃபர்ஸு இருக்கிற ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பேன் அமேசான்லேருந்து. அந்த லிங்க்கை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஷாப் பண்ணிக்கலாம். உங்களுக்கான மிக சிறந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வர இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். தமிழில் ஒரு டெக்னாலஜி சேனலை இப்போ தான் நிறைய வந்துட்டுருக்கு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.